அவரோட டைம் ஆனர் பண்ணுற விஷயம் ரொம்ப பிடிக்கும் அவரோடது. அண்ட் ரொம்ப சாஃப்ட் ஸ்போக்கன். எனக்கு விவேக்கோட, நான் ரொம்ப க்ளோஸ் விவேக்கோட, ஆப்வியஸ்லி the writer lyricist விவேக்கோட எனக்கு அந்த ஃபீல் இருந்தது. அவங்க அப்புறம் நான் சொன்னேன் விவேக், அவர் சார்கிட்ட சொன்னேன், நீங்கள் வந்து எனக்கு விவேக்னு ஒரு ஃப்ரெண்ட் இருக்கான், அவனை நீங்கள் மீட் பண்ணீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ஃப்ரெண்ட் ஆவீங்க அப்படின்னு சொல்லி. அதுக்கப்புறம் அது நடந்தது. அதை நம்ம நேரில் பார்க்குறோம்ல, இப்போ எவ்வளோ விஷயங்கள் பண்ணாங்க. அவர் ரொம்ப டைம் பயங்கரமாக ஆனர் பண்ணா. கேட்டேன், சார் எப்படி சார் கரெக்ட் டைமுக்கு வரீங்க எப்பவுமே அப்படின்னு கேட்டேன். இல்லை தலைவா, நான் கொஞ்சம் முன்னாடி வந்து பக்கத்து தெருவில் வெயிட் பண்ணிட்டு வருவேன் அப்படின்னு நக்கலாக சொன்னார். ஆனால் பயங்கர பாருங்க, அது ஒரு எஃபர்ட் இல்லை. கரெக்ட் டைமுக்கு போகணும்னா 4 மணிக்கு நான் கரெக்டாக வருவேன் அப்படின்னு சொன்னார். சார் எப்படி சார் 4 மணிக்கு வரீங்க, இவ்வளோ டிராஃபிக்ல இருக்கும், நான் வெயிட் பண்ணிட்டு முன்னாடியே போனாலும் அவங்களுக்கு டிஸ்டர்ப் ஆகணும், கரெக்டாக வருவேன் அப்படின்னு சொன்னார். அது ஒன்றே போதும்னு நினைக்கிறேன். அதை ஆனர் பண்ணுறவங்க எல்லாத்தையும் ஆனர் பண்ணுவாங்கன்னு எனக்கு நம்பிக்கை. அண்ட் அவரோட இப்போ புது ஜேர்னிக்கு வந்து ஆல் அவர் விஷஸ், எங்கள் ஃபேமிலியோட விஷஸ் இருக்குது. அதை கரெக்டாக பண்ணால் சூப்பராக இருக்கும்னு நினைக்கிறேன்.